Friends, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ கோலா உருண்டை. பார்த்தீங்கன்னா வாழைப்பூவை சாப்பிடவே மாட்டாங்க. நீங்கள் எந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, அவங்களே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதோட கொஞ்சம் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே முதல் நாளே வாழைப்பூ வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம அதை தண்ணி லைட்டாக சூடானதும் நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ அஞ்சு டு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடுங்க. வாழைப்பூவை மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஆற வைங்க. ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மிக்சி ஜாரில் அரைக்க வேண்டிய ஐட்டத்தெல்லாம் பார்த்துடலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவு பொரிகடலை சேர்த்துருக்கேன். இப்போ அதோட ஒரு ஸ்பூன் அளவு சின்ன சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதோட ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை துண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு கிராம்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மூணு பூண்டை நல்லா உரித்து எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே நல்லா ஆற வச்சுருந்த வாழைப்பூவை வேக வச்சதை எடுத்து இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இப்போ நம்ம இதோட சேர்த்துடலாம் மிக்சி ஜாரில். இப்போ நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியே ஊற்றாதீங்க. நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி கெட்டியாக வந்தால் தான் நம்ம உருண்டை உருட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை குட்டி குட்டியாக உருண்டையாக உருட்டிடலாம். இப்போ பெருசாக உருட்டாதீங்க, கொஞ்சம் குட்டியாகவே நம்ம குலோப் ஜாமுக்கு உருட்டுற மாதிரியே நீங்கள் உருட்டிக்கலாம். இதே இது கட்டட் ஷேப்லேயும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா அமுக்கி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி உருட்டினாதான் அது கீறல் விடாமல் இருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணுறப்ப இந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது எண்ணெயில் ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெயை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நிறைய எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் சூடானதும் நம்ம ஏற்கனவே உருட்டி எடுத்து வச்சுருந்ததை நம்ம இப்போ சேர்த்துடலாம். இப்போ நீங்கள் போட்டு அடுப்பை நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இல்லாட்டி உள்ளே வந்து வேகவே வேகாது. லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணாதான் நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா பெரட்டி விட்டுக்கலாம். எல்லா சைடுமே நல்லா வெந்துடும். அவ்வளோதான், சுவையான வாழைப்பூ கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. யாரெல்லாம் வாழைப்பூ பிடிக்காதுன்னு சொல்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. அவங்களே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பை பை.